வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று டிசம்பர் மாதம் பதினைந்தாம் திகதி. முதலில் தலைப்புச் செய்திகள். இந்தியா பயணமான ஜனாதிபதி சமஷ்டி அரசியலமைப்பை கோருவதற்கு அவசியமான ஆதரவினை இந்தியா வழங்க வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கோரிக்கை. யாழ்ப்பாண மாவட்டத்தில் பரவி வந்த எலிக்காய்ச்சல் நிலைமை கட்டுப்பாட்டுக்குள். அரசாங்கத்தினால் இறக்குமதி செய்யப்பட்ட முதலாவது அரிசி தொகுதி நாளைய தினம் இலங்கைக்கு. இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் விவகாரம் தொடர்பில் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் திகதி தீர்க்கமான முடிவு. இலங்கை தமிழரசு கட்சியிலிருந்து சிலர் நீக்கப்படுவார்கள், எம் ஏ சுமந்திரன் தெரிவிப்பு. தொடர்பென விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றுக் கொண்டதன் பின்னர் மேற்கொள்ளும் முதல் சுற்றுப்பயணமாக இன்று பிற்பகல் இந்தியா சென்றுள்ளார். இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்முவின் அழைப்பின் பேரில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் ஜனாதிபதி பதினேழாம் திகதி வரையில் இந்தியாவில் தங்கியிருப்பார். இந்த சுற்றுப்பயணத்தின் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடனான இருதரப்பு சந்திப்பில் முக்கிய விடயங்கள் குறித்தும் கலந்துரையாடப்படவுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவின் துணை ஜனாதிபதி ஸ்ரீ ஜக்தீப் தன்கர் ஆகியோரை சந்திக்க உள்ளார். மேலும் இரு நாடுகளுக்கும் இடையில் முதலீடு மற்றும் வணிக தொடர்புகளை பலப்படுத்தும் நோக்கில் புதுடில்லியில் நடைபெறவிருக்கும் வர்த்தகர்களுடனான சந்திப்பிலும் ஜனாதிபதி கலந்து கொள்ளவுள்ளார். சமஷ்டி அரசியலமைப்பை கோருவதற்கு தமிழ் மக்களுக்கு அவசியமான ஆதரவினை இந்தியா வழங்க வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கோரியுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு இன்றைய தினம் இந்தியா செல்ல உள்ள நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு நேற்று அனுப்பியுள்ள கடிதத்தில் இந்த விடயம் வலியுறுத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்டத்தின் பல பகுதிகளில் பரவி வந்த எலிக்காய்ச்சல் நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாணம் சுகாதார பிரிவு அறிவித்துள்ளது. இந்த நிலையில் தற்போது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் இருபத்தி எட்டு பேரும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் பதினோரு பேருமாக மொத்தம் முப்பத்தி ஒன்பது பேர் எலிக்காய்ச்சலுக்காக தற்சமயம் சிகிச்சை பெற்று வருவதாக யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் அவன்னா கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தினால் இறக்குமதி செய்யப்பட்ட முதலாவது அரிசி தொகுதி நாளைய தினம் இலங்கைக்கு வரவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த நான்காம் திகதி முதல் அரிசியை இறக்குமதி செய்ய தனியார் துறைக்கு அரசாங்கம் அனுமதி வழங்கிய நிலையில் இரண்டாயிரத்தி நானூறு மெட்ரிக் டன் அரிசி இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக சுங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் விவகாரம் தொடர்பில் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி தீர்க்கமான முடிவொன்று எட்டப்படும் என எதிர்பார்ப்பதாக இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீசேனன் தெரிவித்துள்ளார். அன்றைய தினம் இடம்பெறவுள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்தின் போது இந்த தீர்மானம் எட்டப்படும் என அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இதேவேளை இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் நேற்று வவுனியாவில் இடம்பெற்றது. இந்த கூட்டத்தை தலைமை தாங்குவது தொடர்பில் அமைதியின்மை ஏற்பட்டது. நீண்ட நேர கருத்தாடல்களின் பின்னர் மாவை சேனாதிராஜாவின் பதவி விலகலை மீளப்பெற அனுமதிப்பதா இல்லையா என்பது தொடர்பில் அடுத்த கட்டத்தில் வாக்கெடுப்பு நடத்தி முடிவெடுப்பதற்கான தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியில் இருந்து சிலர் நீக்கப்படுவார்கள், சிலர் இடைநிறுத்தப்படுவார்கள் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் நேற்று நடைபெற்ற இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இலங்கையின் அபிவிருத்திக்கு தொழில்நுட்ப மற்றும் நிதியுதவி தொடர்ந்து வழங்கப்படும் என ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட இணைப்பாளர் மார்க் அண்ட்ரோ பெஞ்ச் தெரிவித்துள்ளார். சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜேதிசவை சந்தித்த போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு நாட்டிலிருந்து புறப்பட்டு சென்றதன் காரணமாக ஐந்து அமைச்சுக்களுக்கு பதில் அமைச்சுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அதன்படி ஜனாதிபதியின் கீழ் காணப்படும் டிஜிட்டல் பொருளாதாரம், பாதுகாப்பு அமைச்சு மற்றும் நிதி மற்றும் திட்டமிடல் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு ஆகிய மூன்று அமைச்சுக்களுக்கும் வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு மற்றும் தொழில் அமைச்சு ஆகியவற்றுக்கு பதில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அரிசி விலை கட்டுப்பாடு தொடர்பான சோதனை நடவடிக்கைகளால் இதுவரை முன்னூறுக்கும் மேற்பட்ட வர்த்தகர்கள் சட்டத்தின் கீழ் சிக்கியுள்ளதாக நுகர்வோர் சேவை அதிகார சபை தெரிவித்துள்ளது. கடந்த பத்தாம் திகதி தொடக்கம் இதுவரை முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்புகளில் இவர்கள் பிடிபட்டதாக அந்த அதிகார சபையின் தகவல் பணிப்பாளர் அசேல பண்டார தெரிவித்துள்ளார். அவர்களுக்கு எதிரான வழக்கு தாக்கல் நடவடிக்கைகள் நாளை முதல் ஆரம்பிக்கப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்தார். இந்தியா பயணமான ஜனாதிபதி சமஷ்டி அரசியலமைப்பை கோருவதற்கு அவசியமான ஆதரவினை இந்தியா வழங்க வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கோரிக்கை. யாழ்ப்பாண மாவட்டத்தில் பரவி வந்த எலிக்காய்ச்சல் நிலைமை கட்டுப்பாட்டுக்குள். அரசாங்கத்தினால் இறக்குமதி செய்யப்பட்ட முதலாவது அரிசி தொகுதி நாளைய தினம் இலங்கைக்கு. இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் விவகாரம் தொடர்பில் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் திகதி தீர்க்கமான முடிவு. இலங்கைப்படுவார்கள் எம் ஏ சுமந்திரன் தெரிவிப்பு.
இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. நமது அடுத்த செய்திகளை நாளைய தினம் எதிர்பாருங்கள். வணக்கம்.